ஆண்டஸ் கடலோர கிராமம். சாயங்காலம் மேகனா கடலை நோக்கி பார்க்கிறார். அவள் தாயாரின் பழைய புத்தகத்தில் கயல்விழி மாளிகை பற்றிய ஒரு குறிப்பை கண்டுபிடிக்கிறார். மேகனா, இந்த மாளிகையின் சூட்சுமம் என்னவோ? அவளது நண்பர்கள் அவளுக்கு எச்சரிக்கையாக இருக்கச் சொல்கிறார்கள். ஆனால் மேகனா தீர்மானமாக தீவுக்கு செல்ல திட்டமிடுகிறாள். தீவுக்கு பயணம். மேகனா ஒரு படகில் தீவை அடைகிறார். மேகனா, இங்கு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கின்றன. திடீரென்று ஒரு பழமையான நூல் மேஜையிலிருந்து கீழே விழுகிறது. அவள் அதை எடுப்பதற்குள் மாளிகையின் விளக்குகள் தானாக எரிகின்றன. இரகசியம் வெளியா? மாளிகையில் புதைந்து கிடக்கும் ரகசியம் வேதனையான உண்மைகளை வெளிப்படுத்துகிறது. ஒரு முற்பட்ட நாகரிகத்தின் மறைக்கப்பட்ட வரலாறு. மக்கள் இதுவரை உண்மையை அறியாமல் இருந்தனர். ஆனால் மேகனா அதை உலகிற்கு கொண்டு வர முடியும். இது கதையின் ஆரம்பம். நீங்கள் விரும்பினால் மேலும் திரைக்கதை விரிவாக்கலாம். இதை தொடர விரும்புகிறீர்களா? மறைக்கப்பட்ட அறை. மேகனா மாளிகையின் உள்ளே இருக்கும் ஒரு பழைய கதவை திறக்கிறார். உள்ளே பாறைச் சுவரில் ஒரு மர்மமான வரைகலையை காண்கிறாள். மேகனா, இது ஒரு பழமையான மொழியில் இருக்கிறதோ? அவள் அதை அணைத்துப் பார்க்கும்போது நகிழ்நகரின் சரித்திரம் வெளிப்படும். மனிதர்களால் கண்டுபிடிக்கப்படாத ஒரு பழமையான மக்கள் இங்கு வாழ்ந்திருக்கலாம். ஆபத்து மேலும் நெருங்குகிறது. மேகனா உண்மையை வெளியிட நினைக்கும் தருணத்தில் மாளிகையின் தரையில் ஒரு சில இடங்கள் உடைய ஆரம்பிக்கின்றன. அவளுக்கு விரைவாக வெளியேற வேண்டும். மேகனா, இது என்ன? இங்கேயே சிக்கிக் கொள்வேனா? அவள் முடிவெடுக்கும் முன் கதவை மறைத்து ஓர் உருவம் தோன்றுகிறது. பழைய நாகரிகத்தை பாதுகாக்கும் ஓர் அமானுஷ்ய வீரன்.